இயருக்கு எனக்கு தெரியும். நியூ இயருக்கு எல்லாருக்குமே மேக்கப் போட்டு சீன் எடுத்தா நல்லதுன்னு அங்கே ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அன்னைக்கு எனக்கு மட்டும்தான் ஷூட் இல்லை. ஸோ அப்படி கிடையாது, வேண்டான்னு சொல்லிட்டு என்னையும் சேர்த்து மேக்கப் பண்ணி எல்லாரும் வெயிட் பண்ணி வச்சு ரஜினி சார் வராங்க, ஊருக்கு போயிட்டு திரும்பி வர்றது. ஸோ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நியூ இயர் அன்னைக்கு ரஜினி சார் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் நான் அந்த பேலஸ் தான், பெங்களூர்ல மைசூரா என்னன்னு தெரியல, பேலஸ்ல தான் ஷூட்டு நடந்துச்சு. ஸோ நான் மேலே இருந்து ரஜினி சார் ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி மேலே இருந்து பார்த்துட்டே இருக்கும்போது சாரை வந்து இறங்குறது, கார்ல இருந்து இறங்கி சார் அப்படியே பார்த்து இங்கெல்லாம் பார்த்து மேலே எல்லாம் பார்த்தா நானும் மேலே நிற்குது. சார் அப்படியே கையில என்னன்னு தெரியல, நிறைய சாக்லேட் எடுத்துட்டு தான் வந்தாங்க. சார் கீழே இருந்து எல்லார்கிட்டையும் பேசி சார் மேலே வந்திருக்காங்க, மேலன்னா மாடியில வந்திருக்காங்க. எனக்கு அப்படியே அந்த சாக்லேட் கொடுத்ததே பெரிய விஷயம்.
ஆ. <laughs>
அதெல்லாம் அந்த கவர் கூட நான் அவ்வளோ பொக்கிஷமா வச்சுட்டு இருந்தது, அவ்வளோ பொக்கிஷமா.
வச்சிருந்தீங்களா?
நான் அந்த மாதிரி கொஞ்சம் சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இது பண்றது.
உங்களுக்கு அவ்ளோ பிடிக்குமா ரஜினி சார உங்களுக்கு?
ஆமா, அப்போ அவரு அப்போ அன்னைக்கு அதெல்லாம் சொல்லி இருந்தது. இன்னும் ஒன்ஸ்மோர் படம் ஷூட்டிங் நடக்கும்போதுதான் இதெல்லாம் சொன்னேன் நான் இந்த மாதிரி. அப்புறம் எஸ் ஏ சந்திரசேகர், நீ ரஜினி கூட நடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அந்த மாதிரி.
பேரலலா போச்சா ஷூட்டு ஒன்ஸ் மோர் அதுவும்?
ஆமா ஆமா, ஷூட். ஆமா, பேரலா இல்ல, படம் ரிலீஸ் முடிச்சதுக்கு அப்புறம்.
அருணாச்சலம் முடிச்சதுக்கு அப்புறம். ஆ.
சோ அந்த பேப்பர்ல எல்லாம் இது வருமே, அந்த காலத்துல நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் தானே, நம்மளுக்கு இந்த மாதிரி சோசியல் மீடியா கிடையாது.
ஆமா, ஆமா. Correct, correct, correct.
இப்ப நினைக்கிறேன் அந்த டைம்ல சோசியல் மீடியா கூட இருந்துச்சுன்னா எப்படி இருந்திருக்கும்ட்டு. <laughs>